Pollachi அருகே கோதவாடி குளத்தில் களிமண் எடுக்க அனுமதி கோரி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மண்பாண்ட தொழிலாளர்கள் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, ஆனைமலை, பொன்னாபுரம், செஞ்சேரிமலை உள்ளிட்ட கோவை தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் உள்ளனர். இவர்கள் வழக்கமாக மணல் எடுக்கும் குயவன்குட்டை பகுதியில் தற்போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் சார் ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை வழங்கியுள்ளனர்.
எங்கேயுமே குளத்துல மண் இல்லை. அந்த குளத்தை வச்சே தான் நாங்கள் இந்த ஐம்பது எண்பது குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ மண் இல்லைன்னு சொல்லுங்கிறது எங்களுக்கு பயங்கர சிரமமாக இருக்குது. நாங்கள் எங்கள் வாழ்வாதாரமே பாதிப்பு ஆகுது. நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் தான் அரசாங்கம் பார்த்து ஒரு உதவி பண்ணி எங்களுக்கு சீக்கிரம் எடுத்துறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.